தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, டேபிள் ஃபேன் சுவிட்ச் வந்து பழுதாகிருச்சுன்னா நாம் அந்த பழுதை வந்து நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டரில் வச்சு எப்படி செக் பண்ணி தெரிந்து கொள்வது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோ பொறுமையாக கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டேபிள் ஃபேன் சுவிட்ச் வந்து சரியான முறையில் நம்மளுக்கு வேலை செய்யலைன்னா, அதாவது சரியான முறையில் நம்மளுக்கு ஒர்க்கிங் ஆகலைன்னா நாம் அந்த பழுதை வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு எப்படி ஈஸியாக செக் பண்ணி தெரிந்து கொள்வது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, என்னுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன வீடியோக்களை வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வந்து நாம் இந்த டேபிள் ஃபேன், அதாவது நாம் பயன்படுத்துகிற ஸ்டாண்ட் ஃபேனாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி டேபிள் ஃபேனாக இருந்தாலும் சரி, நாம் அதில் வந்து அந்த சுவிட்ச் வந்து பழுதாகிருச்சுன்னா நம்மளுக்கு மோட்டருக்கு வந்து சரியான முறையில் கரண்ட் வந்து இணை இணைக்கப்படாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு டேபிள் ஃபேன் ஓடாது. இந்த மாதிரி ஓடலைன்னா நாம் இந்த சுவிட்சில் பழுதாக இருக்குதா இல்லையான்னு சொல்லி நாம் எப்படி செக் பண்ணி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கையில் வச்சிருக்கிற சுவிட்ச் வந்து புது சுவிட்சு, இதில் வந்து எந்த ஒரு பழுதுமே இல்லை. இப்போ இந்த சுவிட்ச் வந்து எப்படி, அதாவது சரியான முறையில் ஒர்க்கிங் ஆயிடுச்சுன்னா, அதாவது சரியாக வேலை செஞ்சுன்னா நம்மளுக்கு எப்படி டிஜிட்டல் மல்டிமீட்டர் ரீடிங் காட்டுது அப்படின்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மோட்டர், அதாவது டேபிள் ஃபேன் மோட்டர்லேருந்து வர்ற மூன்று த்ரீ லைன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லொக் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நாம கனெக்ஷன் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு லொக் கொடுத்துருக்காங்க, இதில் வந்து கனெக்ஷன் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒன், இது டூ, இது த்ரீ, இந்த மாதிரி மூன்று லைன் வந்து நாம் இணைச்சிக்கொள்ள முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது கரண்டில் வந்து நம்மளுக்கு ஏசி பவரில் வந்து ஒன்று நியூட்ரல் ஒன்று லைனுன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைன் வயர் வந்து இந்த இடத்துல கனெக்ஷன் ஆகும். இந்த கனெக்ஷன் ஆகிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே உள்ளுக்கு வந்து ஒரு செப்பு தகடுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த நேருக்கு நீட்டுக்குமே இங்கேருந்து இங்கே வச்சு நம்மளுக்கு ஒரே தொடர்பாக இருக்கும். இப்போ வந்து நாம் சுவிட்சை வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி நாம் ப்ரெஸ் பண்ணி அழுத்தின உடனே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற லைன் கரண்ட் வந்து இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இது உள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு தகடு மாதிரி இருக்கும். அது வந்து அந்த செப்பு தகடு இந்த கனெக்ஷன் ஆகும். இந்த மாதிரி கனெக்ஷன் ஆகிற நேரம் நம்மளுக்கு டேபிள் ஃபேன் ஓடும். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த உள்ளுக்கு கொடுத்துருக்க இந்த சுவிட்ச் லைன் அது வந்து பழுதாகிடுச்சுன்னா நம்மளுக்கு பழுது வந்துச்சுன்னா நம்மளுக்கு டேபிள் ஃபேன் ஓடாது. அதை வந்து நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதலாவது சுவிட்சை வந்து ஒன் பண்ணிக்கொள்கிறேன். ஒன் பண்ணிட்டேன். இது வந்து முதலாவது கனெக்ஷன். அதுக்கு முதல்ல நான் டிஜிட்டல் மல்டிமீட்டரை செக் பண்ணி பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா டயோடு சிம்பிள், பஸ்ஸர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த ரேஞ்சில் வந்து நான் நாற்பது திருப்பி வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீட்டர் வந்து நம்மளுக்கு நல்லா வேலை செய்யுது. இப்போ வந்து நாம் இதுதான் லைன். இந்த லைனில் வந்து ஒரு ப்ரோபை வந்து நாம் வச்சுக்கொள்ளலாம். இந்த மாதிரி கொடுத்தாச்சு. சுவிட்சை வந்து நாம் இங்கே ஒன் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து நாம் இதில் வந்து கனெக்ஷன் கொடுத்து பார்க்கலாம். இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டரில் இந்த ப்ரோப்பை பாருங்கள், கனெக்ஷன் கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டர் வேலை செய்யுது. இப்போ வந்து நான் சுவிட்சை வந்து ஓ பண்ணிக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா ஓ பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரில் எந்த ஒரு ரீடிங்கும் இல்லை. நான் மறுபடியும் ஒன் பண்ணுறேன். பாருங்கள், வேலை செய்யுது. இந்த மாதிரி நம்மளுக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டரில் ஒரு ரீடிங் வரணும். இந்த மாதிரி ரீடிங் வரலைன்னா நம்மளுக்கு இந்த டேபிள் ஃபேன் இந்த சுவிட்ச் வந்து சரியான முறையில் வேலை செய்யலைன்னு அர்த்தம். இப்போ நாம் அடுத்ததையும் செக் பண்ணி பார்க்கலாம். இதை நிப்பாட்டிட்டோம். இது ஒன் லைன், அடுத்தது டூ லைன். இதை வந்து இந்த மாதிரி ஒன் பண்ணிக்கொள்வோம். ஒன் பண்ணிவிட்டு இந்த லைன்லேயே நான் மறுபடியும் இதை வந்து இந்த ப்ரோப்பை கனெக்ஷன் கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ ஒன் லைனை செக் பண்ணி பார்த்தோம். இது வந்து நல்லா இருக்கிறனால நம்மளுக்கு ரீடிங் வந்து சரியாக காட்டுச்சு. இப்போ வந்து டூ லைனுக்கு கனெக்ஷன் கொடுக்குறோம். பாருங்கள், லூஸ் கனெக்ஷனாக இருந்தால் இந்த மாதிரி நம்மளுக்கு விட்டு விட்டு வரும். பாருங்கள், இப்போ சரியாக கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம், வருது. இப்போ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ரீடிங் வரலைன்னா இந்த சுவிட்ச் லைன் வந்து கட் ஆகிருக்கும். அதாவது இந்த லைன் ஏசி பவர் கரண்ட் இந்த லைன் வந்து இங்கே நம்மளுக்கு இணைப்பு சரியில்லைன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ரீடிங் வராது. இப்போ அடுத்த லைனையும் வந்து நான் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை வந்து நான் ஓ பண்ணுறேன். ஓ பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ லைன், அதாவது மூன்றாவது லைன். இதை வந்து ஒன் பண்ணிக்கொள்ளலாம். ஒன் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து இந்த ப்ரோபை வந்து நான் உள்ளுக்கு லொக் பண்ணுறேன். கனெக்ஷன் கொடுத்தாச்சு.
இப்போ மறுபடியும் வந்து இந்த லைனில் வந்து நான் இங்கே கொடுக்குறேன். பாருங்கள், நம்மளுக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டரில் ரீடிங் நல்லா வருது. இப்போ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு இந்த டேபிள் ஃபேன் சுவிட்சில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று இந்த மாதிரி டைப் வந்து நாம் இதில் வந்து லொக் பண்ணுற டைப். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு வயரை வந்து ஒட்டி கொள்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு டைப்பு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் இதுக்குள்ள வயரை வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டு லேசாக ஈயத்தை வச்சு ஒட்டி கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லைன் நல்லா இருக்குது. இப்போ நான் இதை வந்து இந்த சுவிட்சை வந்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ரீடிங் நம்மளுக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டர்லேருந்து கட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா கட் ஆயிருச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்களே இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த இடத்துல லைன், அடுத்த வயரை பார்த்தீங்கன்னா நியூட்ரல் வந்து மோட்டர்ன்ற பிளாக் கலர் வயரில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்கிற நேரம் நம்மளுக்கு கேபிள் வயரும் நல்லா இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டர் நல்லா இருக்கும். இந்த மாதிரி ரெண்டுமே நல்லா இருந்தும் நம்மளுக்கு ஃபேன் ஓடலைன்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி சுவிட்சை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் செக் பண்ணி பார்க்குறது. நீங்கள் டிஜிட்டல் மல்டிமீட்டரில் பஸரில் விட்டுட்டு இந்த மாதிரி நாங்கள் கொடுத்துட்டு சுவிட்சை ஆன் பண்ணிட்டோம். முதலாவது லைன் கொடுத்துட்டு இந்த மாதிரி வைக்கிற நேரம் நம்மளுக்கு வேலை செய்யணும். இந்த மாதிரி நாங்கள் சுவிட்சை கட் பண்ணோம்னா தன்பாட்டில் இந்த மாதிரி கட் ஆகும். இப்போ இந்த மாதிரி இந்த சுவிட்ச் வந்து ஃபுல்லாகவே வேலை செய்யலைன்னா நம்மளுக்கு எந்த ஒரு ரீடிங்குமே வராது. இப்போ இது நல்லா வேலை செய்யறதுனால நம்மளுக்கு வேலை செய்யுது, ரீடிங் காட்டுது. இப்போ வந்து நாம் கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, வேலை செய்கிறேன். இந்த மாதிரி நண்பர்களே நீங்கள் வந்து உங்களோட டேபிள் ஃபேனில் வந்து சுவிட்ச் சரியான முறையில் ஒர்க்கிங் ஆகலைன்னா, சரியான முறையில் வேலை செய்யலைன்னா இந்த மாதிரி செக் பண்ணி அந்த பழுதை வந்து நாம் தெரிஞ்சு கொண்டு இந்த சுவிட்சு பழுதாக இருந்துச்சுன்னா நாம் இதை மாற்றிட்டோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் பார்ட்ஸ் கடையில் வந்து இந்த சுவிட்சுகள் கிடைக்கும். இதில் ரெண்டு டைப் வரும். ஒன்று வயர் வந்து நாம் ஒட்டி கொள்வது, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வயரில் கனெக்ஷன் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இது வந்து சரியாக நாம் இந்த இடத்துல வயரை வந்து இந்த மாதிரி கொடுத்தாலும் அது லூஸ் கனெக்ஷனில் தான் இருக்கும். நாம் வந்து சால்டரினை வச்சு லேசாக இந்த இடத்துல வந்து ஒட்டி கொள்ளலாம். சட்டப்படி சரியாக வேலை செய்யும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.